ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள்.
இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். அப்படியெனில் அவர் அவனை நோக்கி, ஆபிரகாமை சோதித்தார்.
வா, ஆபிரகாமை கர்த்தர் என்ன பண்ணார்? வாலி பசங்க பிள்ளைகளை உங்களையும் கர்த்தர் என்ன பண்ணுவார்? சோதிப்பார். சோதிக்கும் போது பொன்னாக வெளியே வரும், புண்ணாயிட்டு வெளியே வரக்கூடாது. ஓகேவா? ஸ்ட்ராங்கா இருக்கணும். கர்த்தர் எனக்காக வச்சிருப்பார், நான் காத்திருக்கேன்னு இருக்கணும். ஓகேவா? சரி, ஓகே, தொடர்ந்து வாசிங்க.
எப்படியெனில் அவர் அவனை நோக்கி, ஆபிரகாமே என்றார். அவன், இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏக சுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகனபலியாக பலியிடு என்றார்.
இதை கர்த்தர் சொல்றார். ஓகேவா? இப்போ உங்களுக்கு எனக்கு தெரியும் எத்தனை நாள் பிரயாணம் படுகிறார் அவர்? 3 நாள் பிரயாணப்படுகிறார். 3 நாள் பிரயாணப்பட்ட பிற்பாடு மோரியா மலையில, அதாவது இன்னைக்கு இருக்கிற கல்வாரி சிலுவையின் மலையிலே அவர் போகிறார். கர்த்தர் எப்படி கரெக்டா நடத்துறாரு பாருங்க. அன்னைக்கு மோரியா மலை, இன்னைக்கு அது என்ன மலை? அது கல்வாரி சிலுவையின் மலை. எத்தனோ 2000 ஆண்டுகளுக்கு பிற்பாடு அதே மலையில, எந்த மலையில பலிபீடத்தை கட்டினாரோ அதே இடத்துலதான் கோலியாத்தோட தலை புதைக்கப்படும். தாவீது கோலியாத்தோட தலையை வெட்டி அந்த தலையை கொண்டு போய் புதைக்கும் பொழுது அந்த மலைக்கு பேர் மாற்றப்படுகிறது. என்னன்னு மாற்றப்படுதுன்னா கபாலஸ்தலம். அதுதான் கபாலஸ்தலன்ற பேரு தான் பின் நாட்களில் என்னவாய் மாறுகிறதுனா கொல்கோதான் மாறுது. கொல்கோதான்ற என்ன அர்த்தம்? கபாலஸ்தலம். அப்ப பாருங்க எவ்வளவு அழகா கர்த்தர் காமிக்கிறார் பாருங்க. போய் ஈசாக்க பலியிட சொல்லுகிறாரு. ஈசாக்க பலியிட சொல்லுகிற இடத்துல என்ன பண்ணுகிறாரு? கோலியாத்தை, இஸ்ரவேல் ஜனங்களை அச்சுறுத்துகிற ஒரு அசுத்தாவி வரான். அவன் தலையை வெட்டி கொண்டு போய் அங்க புதைக்கிறாங்க. அதே இடத்துல கல்வாரி சிலுவையில இயேசு மரிக்கிறார். என்ன சொல்ல வராரு? ஈசாக்க மரிக்க வேண்டாம், உனக்காக நான் மரிக்கிறேன்ற ஒரு அடையாளத்தை அங்க என்ன பண்ணுகிறார்?
நான் மரிக்கிறேன். ஆமென், ஆமென்.
காண்பிக்கிறார். இப்போ 3 நாள் என்ன பண்ணுகிறார்? பிரயாணம் பண்ணி போகிறார். எத்தனை வயசுல இயேசு மரிக்கிறார்? 33 வருஷத்துல அவர் மன்னிக்கிறார், மரிக்கிறார். எப்படி அழகா எல்லா வேதமும் இயேசுவுக்கு நேரா காண்பிக்கிறார் பாருங்க. சரி, அங்க போய் வாசிப்போமா? 22ஆம் அதிகாரம் 10-14 வசனங்களை வாசிங்களேன்.
பின்பு ஆபிரகாம் தன் குமாரனை வெட்டும்படிக்கு தன் கையை நீட்டி கத்தியை எடுத்தான்.
பாருங்க, பலிபீடத்தை கட்டிட்டாரு, விறக வச்சுட்டாரு, பிள்ளை அங்க படுக்க வைக்கிறார். இன்னைக்கு பிள்ளைகளை இந்த பையன் வேண்டாம் அந்த புள்ள வேண்டான்னு சொன்னாலே அம்மா அப்பா வேண்டானுது. அங்க ஒரு அப்பா பலிபீடம் கட்டி விறக வச்சு புள்ளைய படு, உன்னை குத்தணும், உன்னை கொலை பண்ணணும், ஏன்னா கர்த்தர் பலி கொடுக்க சொன்னார்னா அந்த புள்ள எப்படி இருந்திருக்கு? இப்போ நீங்க புள்ளையா இருக்கிறீங்களா தொல்லையா இருக்கீங்களா சொல்லுங்க. அப்புறமேல் சொல்றேன்றீங்களா? யோசிச்சு முடிவெடுக்கணும். அல்லேலூயா. தன் தாய் தகப்பனுக்கு என்ன பண்ணிருக்கணுமா? அடங்கி இருக்கணும். இயேசு கிறிஸ்து 12 வயசுல எருசலேம்ல ஊழியம் செஞ்சார். செஞ்சுட்டு கர்த்தர் சொல்றாரு, அவங்க அப்பா அம்மா சொல்றாங்க, என்னைய பயமுறுத்தாத, வாப்பா வீட்டுல இரு அப்படின்றார். உடனே வேதம் என்ன சொல்லுது? இயேசு மறுபடியும் அவங்க வீட்டுக்கு சென்று தன் தாய் தகப்பனுக்கு எப்படி இருந்தாரா? அடங்கி இருந்தார். சொல்லுங்க, அடங்கி இருந்தார்.
அடங்கி இருந்தார்.
இயேசுவே தன் தாய் தகப்பனுக்கு எப்படி இருந்தாரு?
அப்ப நீங்க எப்படி இருக்கணும்? அப்படிதான் இருக்கணும். அல்லேலூயா. ஓகே, இப்போ ஈசாக்க பலிபீடத்துல வைக்கிறாரு, கையை தூக்கி என்ன பண்ணுகிறாரு? குத்துறார், கொலை பண்ண பாக்குறார். உடனே என்ன நடக்குது பாருங்க, வாசிங்க.
அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர் வானத்திலிருந்து ஆபிரகாமே ஆபிரகாமே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கைகளை போடாதே,
பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே,
அவனுக்கு ஒன்றும் செய்யாதே,
அவனுக்கு ஒன்றும் செய்யாதே,
நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார்.
கர்த்தர் ஆயத்தம் பண்ணதுக்கு காத்திருந்திருக்கிறவங்க தான் தேவனுக்கு பயப்படுகிறவர்கள். ஆமே, ஆமா, கர்த்தருக்கு பயப்படுகிறவர் என்று அறிந்து கொண்டேன் என்று சொன்னார். அப்புறம்
ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இதோ பின்னாக புதரிலே தன் கொம்புகள் சிக்கிக் கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான்.
ஆட்டு எங்க இருக்கு? முன்னாடி இல்ல, பின்னாடி.
புதரில்,
சொல்லுங்க, முன்னாடி இல்ல, பின்னாடி.
முன்னாடி இல்ல, பின்னாடி.
அப்ப என்ன அர்த்தம்? ஏற்கனவே அந்த ஆடு ரெடி பண்ணி வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு காரியத்தை சொல்லுகிற, ஒரு தேவை உங்க வாழ்க்கையில எழும்புவதற்கு முன்பாக, ஆமா, அந்த தேவைக்கு தேவையான காரியங்களை ஏற்கனவே கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிருப்பார்.
ஆமென்.
அது வர வழியில அதை தாண்டி தான் நீங்க போயிருப்பீங்க. அந்த ஈசாக்க பலிபீடம் பலி கொடுக்கிறதுக்கு முன்பாக அந்த ஆபிரகாமோட கண்ணு கட்டப்பட்டிருக்கு. ஆனா அந்த பலிக்கு முன்பாகவே ஏற்கனவே பின்னாடி ஒரு ஆடு இருக்கு. அந்த ஆடை தாண்டி தான் ஆபிரகாம் போயிருக்கார். இன்னைக்கு இயேசுவின் நாமத்தினாலே உங்களுடைய தேவைகளை ஏற்கனவே கர்த்தர் சந்திச்சு வச்சிட்டார். உன் கண்ணு கட்டப்பட்டிருக்கிறது, உன் கண்கள் திறக்கப்பட்டா, ஆவிக்குரிய உலகத்துல எடுத்துக்கொள்ளப்பட்டா, ஏற்கனவே ஆயத்தம் பண்ணி வைத்திருந்த அந்த ஒரு ஆடை பார்ப்பாய். ஏற்கனவே ஆயத்தம் பண்ணி வைத்திருந்த அந்த நன்மையை பார்ப்பாய். நல்ல எங்க சிக்கி இருக்கான்?
புதரில்.
கொம்பு உடம்பெல்லாம் சிக்கல. ஏன்னா பலியிடும் பொழுது அந்த பலி பரிசுத்த பலியா இருக்கும், சுத்தமான பலியா இருக்கும். உடம்புல சிக்கினுச்சுன்னு ரத்தம் இருக்கணும். நசலானதை தேவனுக்கு பலி செலுத்த கூடாது. கொம்பு தான் சிக்கி இருக்கு. அல்லேலூயா. பெஸ்ட கர்த்தர் உனக்கு ஆயத்தம் பண்ணி வச்சிருப்பா.
ஆமென்.
பெஸ்ட கர்த்தர் உனக்கு ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்பா. அல்லேலூயா.
அல்லேலூயா.
மூன்றாவதாக ரொம்ப பிடித்த ஒரு காரியம், வெளிப்படுத்தல் 13:8. வெளிப்படுத்தல் 13:8.
உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியினுடைய ஜீவ புஸ்தகத்திலே பேர் எழுத
உலக தோற்றத்துக்கு முன் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி. இயேசு கிறிஸ்து எப்ப அடிக்கப்பட்டார்மா? 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக அல்ல, 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக அல்ல, உலக தோற்றத்துக்கு முன்பாக அடிக்கப்பட்டவராக இயேசு இருக்கிறார். ஆனா 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக தான் நிஜமாக அடிக்கப்படுகிறார். ஆனா ஆண்டவருடைய மைண்ட்ல, பிதாவுடைய சிந்தனைகளிலே இயேசு உங்களுக்காக, உங்களுக்காக, எனக்காக, என்னுடைய பாவத்தின் தண்டனைகளை, என்னுடைய பாவத்தின் நிமித்தமாய் உண்டான சாபங்களை, என்னுடைய பாவத்தின் நிமித்தமாய் உண்டான தேவனுடைய கோபாக்கினியை, இவையெல்லாம் அவர் மேலாக சுமை எடுத்துக்கொள்வதற்கு எத்தனை வருஷத்துக்கு முன்பாக அவர் அடிக்கப்பட்டார்? கணக்கே இல்லாத வருஷம். எப்போ? உலகமே உண்டானதுக்கு முன்பாக.
உலகம் உண்டானதுக்கு அப்புறம் தான் வருஷம் கணக்காகும். சூரியனும் பூமியும் தான் டைமை உண்டாக்குது இல்லையா? ஆனா இயேசு எப்ப அடிக்கப்பட்டார்னா பிஃபோர் டைம் பிகான், காலங்கள் உருவாகிறதுக்கு முன்பாக, நேரம் உருவாகிறதுக்கு முன்பாக, வருஷங்கள் உருவாகிறதுக்கு முன்பாக இயேசு உங்களுக்காக எனக்காக அடிக்கப்பட்டார். அவருக்கு தெரியும் நீங்க பாவம் செய்வீங்க. அன்னைக்கு ஒருத்தர் விவாதத்துல ஒருத்தர் சொல்லுகிறார், கடவுள் ரொம்ப நல்லவர்னா, கடவுளுக்கு எல்லாம் தெரியும்னா ஏன் கடவுள் ஆதாம் ஏவாள் மத்தியில என்ன பண்ணுகிறாரு, அந்த பழத்தை கொண்டு போய் வைக்கிறார்? அவருக்கு தெரியும்ல, ஏன் வைக்கிறார்? கடவுளுக்கு தானே தெரியும் ஏன் வச்சார் அப்படின்னும் போது அங்க எதிர் பேசுகிறவர் அவர் பேச முடியாம தவிக்கிறார். ஆனா நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஏன் கர்த்தர் வச்சார்னா அவர்கள் சாப்பிடுவார்கள் தெரிஞ்சுதான் வச்சார். சாப்பிடுவான்னு தெரிஞ்சிட்டு என்ன சொல்லிமா சொல்லி வைக்கிறாரு, சாப்பிடுகிற நாளிலே சாகவே சாவா என்று சொல்றார். கர்த்தர் எச்சரிக்கிறார், சாப்பிடாதன்னு சொல்றாரு, சாப்பிட்டா என்ன நடக்கும்னு சொல்றார். அவர் இன்ஃபர்மேஷன் கொடுக்கிறாரு, இன்ஃபர்மேஷன் நிமித்தம் அது கான்சிக்வன்ஸையும் சொல்றாரு. அப்புறம் ஏங்க வச்சாரு? இது சாப்பிடுவான், இது சாப்பிட்டா நாசமா போவான்னு தெரிஞ்சு அப்புறம் ஏங்க வச்சாரு? ஏன்னா தேவன் மனிதனுடைய சுதந்திரத்தோட மனிதன் தன்னை தேட வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். கட்டாயப்படுத்தி மனிதன் தன்னை தேட வேண்டும் என்று தேவன் ஒரு நாளும் என்ன பண்றது இல்ல, எதிர்பார்க்கறது இல்ல. அன்னைக்கு நடக்கிறதா இன்னைக்கும் தேவன் பண்ணுகிறார். உங்களை யாரையும் நீங்க பாவம் செய்யும் பொழுது தர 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 தரன்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு வராரா? வந்தாதான் பரவாயில்ல இல்ல, ஆனா பரவ பண்ண மாட்டா. ஏன்னா நீங்க முழு உள்ளத்தோட எத்தனை சோதனைகள் வந்தாலும் தேவனுக்காக வாழ்வேன்னு நீங்க சுதந்திரமா முடிவெடுக்கணும். கட்டாயப்படுத்தவே மாட்டான். நீங்க பாவம் செய்வீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டுமே உலக தோற்றத்துக்கு முன்பாக இயேசு உங்களுக்காக என்ன பண்ணார்? அடிக்கப்பட்டார். சரி, இப்ப உலக தோற்றத்துக்கு முன்பாக அடிக்கப்பட்ட நிமித்தமா உங்க அனைத்து பாவத்தினுடைய தண்டனைகளும், அனைத்து பாவத்தினுடைய சாபங்களும், அனைத்து பாவத்துடைய தேவனுடைய கோபாக்கினையும் இந்த மூணு இயேசு தாமலாக என்ன பண்ணார்? எடுத்துக்கொண்டார். ஹல்லேலூயா. பாருங்க என்னென்ன காரியத்தை இயேசு எடுத்துக்கொண்டார் கல்வாரி சிலுவையில. வாசிப்போம். இந்த பாவத்து நிமித்தமாய் நம்ம வாழ்க்கையில வந்த தண்டனைகள் எல்லாம் என்ன, அதை நம்ம புரிந்து கொள்ள போகிறோம். வாசிப்போம். ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம், மன்னிக்கணும், 3ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிப்போம்.
அவர் ஸ்திரியை நோக்கி, நீ கர்ப்பவதியாய் இருக்கும்போது உன் வேதனையை மிகவும் பெருக பண்ணுவேன், வேதனையோடே பிள்ளை பெறுவாய், உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்வான் என்றார்.
இது வந்து சாபம், பாவத்து நிமித்தமாய் வந்த சாபம். நீ கர்ப்பவதியா இருக்கும் பொழுது வேதனையோட இருப்ப, அந்த வேதனை நிமித்தமா நீ பிள்ளைய பெப்ப, அப்புறம் உன் ஆசையா நீ புருஷனை நேசிப்பா, நான் உங்க புருஷன் உன்னை நேசிக்கிறது போல உன்னை என்ன பண்ணுவான்? ஆண்டு கொள்வான். இது பாவத்தினால உண்டான சாபம். அப்ப ஃபர்ஸ்ட் சாபம் என்ன? பாவத்தின் செய்த நிமித்தம் ஃபர்ஸ்ட் சாபம் என்ன? ஃபேமிலி ப்ராப்ளம், குடும்ப பிரச்சனை. நீங்க குடும்ப பிரச்சனை, உங்க வாழ்க்கையில குடும்ப பிரச்சனை இருக்குன்னு நீங்க சாதாரணமா நினைச்சிடாதீங்க. It's result of a sin, ஒரு பாவத்தினுடைய விளைவு.
அப்ப கவனிங்க, கல்வாரி சிலுவையில மாத்திரமல்ல, உலக தோற்றத்துக்கு முன்பாக உங்களுக்காக எனக்காக இயேசு அடிக்கப்பட்டார்னா இந்த சாபம் உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில பலிக்காது. ஹல்லேலூயா. உங்க குடும்பத்துல சமாதானம் உண்டாயிருக்கும். உங்க பிள்ளைகள் பிள்ளை பெற்கும் பொழுது அந்த டெலிவரி டைம்ல கர்த்தர் உங்களுக்கு பலன் தருவார். கர்த்தர் உங்களுக்கு நார்மல் டெலிவரியை தருவார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. கர்த்தர் கிருபை தருவாருங்க. கர்த்தர் சாதாரண தேவன் அல்ல, அசாதாரணமான தேவன். உங்களுடைய வாழ்க்கையில பாவத்தை செய்ய வச்சு பாவத்து நிமித்தமா இந்தந்த சாபங்கள் உங்க வாழ்க்கையில வரும்னு பிசாசு எதிர்பார்க்கிறான். ஆனா இந்த சாபம் உங்களுக்குள்ளாக வரக்கூடாதுன்னு பிசாசு உங்களை பாவம் செய்ய வைக்கிறதுக்கு முன்பாகவே, உங்களை இல்ல, முதல் மனிதன் முதல் பெண்ணாகிய ஏவாளை செய்ய வைக்கிறதுக்கு முன்பாகவே கர்த்தர் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாக இருக்கிறார்.
ஆமென்.
Devil is always late. சாத்தான் எப்பவுமே எப்படிதான் வருகிறான்? லேட்டா தான் வருவான். ஆண்டவர் ஏற்கனவே எல்லா காரியத்தையும் உங்களுக்காக என்ன பண்ணி வைத்திருக்கிறார்? செய்து வைத்திருக்கிறார். இரண்டாவது, இந்த பாவத்து நிமித்தமா உண்டாங்கிற சாபத்தை பாருங்களே. 17வது வசனத்தை வாசிங்க.
பின்பு அவர் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடே அதன் பலனை புசிப்பாய்.
என்ன சொல்றாரு? பூமி சபிக்கப்பட்டிருக்கும், உயிரோடு இருக்க நாளெல்லாம் இன்பத்தோட எந்த ஆகாரத்தையும் சாப்பிட மாட்டேன், எல்லா டென்ஷனோட தான் சாப்பிடுவேன்றார். இது பாவத்து நிமித்தமா உண்டான ஒரு சாபங்க. பாவத்தை சாதாரணமா நினைச்சிடாதீங்க, இது நிமித்தமா உண்டான சாபம். நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, கஷ்டப்பட்டு உழைக்கிறேங்க, எனக்கு வரவே மாட்டேங்குது நன்மை. ஏன் தெரியுங்களா? அது சாபத்தின் வல்லமை, பாவத்து நிமித்தமாய் வந்த சாபத்தின் வல்லமை. இந்த பூமியில எதை போட்டாலும் விளைச்சலை கொண்டு வரணும், என்ன உழைச்சாலும் நன்மைகள் வரணும். ஆனா எவ்வளவு உழைச்சாலும் நன்மைகள் வர மாட்டேங்குதுன்னா அது காரணம் பாவத்து நிமித்தமா வந்த சாபம். இங்க இருக்கிற ஆண்கள் நீங்க ஜெபம் பண்ணணும். என்ன ஜெபம் பண்ணா, இப்படி உங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நல்ல வருமானங்கள் வரலைன்னா நீங்க ஜெபம் பண்ணணும். அசுத்தாவியே, உலக தோற்றத்துக்கு முன்பாக இயேசு இந்த பாவத்தினுடைய சாபங்களை அவர் சிலுவையில தாம் மேலாக சுமந்து கொண்டார். இனி நீ என் வாழ்க்கையில இந்த சாபம் வர முடியாது, இனி என் வாழ்க்கையில இந்த தரித்திரம் வர முடியாது. ஹார்ட் ஒர்க் பண்ற, ஆனா எந்த நன்மையும் வர மாட்டேதுன்னு இனி அந்த வாழ்க்கை எனக்கு வரவே கூடாது. ஏன்னா கர்த்தர் என் சாபத்தை சிலுவையில என்ன பண்ணி விட்டார்? எடுத்து விட்டார். சொல்லுங்க, கர்த்தர் என் சாபத்தை சிலுவையில சுமந்து விட்டார்.
சுமந்து விட்டார்.
மூன்றாவது சாபம் பாருங்க, 19வது வசனத்தை வாசிங்க.
நீ பூமியிலிருந்து எடுக்க, அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும்.
18 18 வாசிங்க. முள்ளும் குறுக்கும்.
குறுக்கும்.
கஷ்டப்பட்டு வேலை செய்றீங்க, வேலை ஸ்தலத்துல உங்களுக்கு குத்திக்கிட்டே இருப்பாங்க, முள்ளு மாதிரி. எவ்வளோ நல்லது செஞ்சாலும் நம்மளை குறை பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் சாபம். எத்தனையோ பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி அழுவாங்க, பிரதர் நான் உண்மையா தான் பிரதர் வேலை செய்யறேன், ஆனா ஆபீஸ்ல என்னை குறை பேசிக்கிட்டே இருக்காங்க, என்னை வேலையை விட்டு தோத்தலான்னு பாக்குறாங்க, குத்திக்கிட்டே இருக்கிறாங்க பிரதர். அது ஒரு அசுத்த ஆவி. அதுதான் பிசாசு. உங்க வாழ்க்கையை அப்படிதான் கொண்டு போகணும்னு தான் உன்னை பாவத்துக்குள்ளாக கொண்டு போயிட்டே இருக்கான். முள்ளும் குறுக்கும். அப்புறம் பாருங்க, முள்ளும் குறுக்கும். அப்புறம் வாசிங்க 18வது வசனம்.
வெளியின் பயிர் வகைகளை புசிப்பாய்.
ஆமா, வெளியின் என்ன வகைகளை புசிப்பாய்?
பயிர் வகைகளை.
அப்ப வெஜிடேரியன் சாப்பிட்டா என்னது? சரி, அது அப்புறமேல் பார்ப்போம்னு வைங்களேன். வெஜிடேரியனே சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்குள்ளாக என்ன வந்திருக்குது? அது ஒரு சாபத்தின் விளைவு. ஓகே, தாண்டிடுவோம். 19வது வசனத்தை வாசிங்க.
நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால்,
நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால்
நீ பூமிக்கு திரும்பும் மட்டும்,
நீ திருப்பியும். அப்ப பாருங்க, சாவுன்றது எது நிமித்தமா வந்துச்சு? பாவத்தினாலதான் வந்துச்சு. பூமியிலிருந்து எடுக்கப்பட்டாய் பூமிக்கு திரும்ப மட்டும். சாபங்க, அது சாவு வந்து ஒரு சாபம், பாவத்து நிமித்தமா வந்தது. அப்புறம் வாசிங்களே, தொடர்ந்து வாசிங்க.
நீ பூமிக்கு திரும்பும் மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய்.
எங்க வேர்வையால் ஆகாரம் புசுவாய்? உடம்புல வேர்வை இல்லை. வேர்வைன்றது நல்லதுதான். அதனாலதான் டாக்டர் சொல்றாங்க, கொஞ்சம் நடங்க, வேர்வை வர மாதிரி நடங்கன்றா. அது நல்லதான். ஆனா எங்க வேர்வைன்றாரு? முகத்தின் வேர்வை. முகத்தின் வேர்வை எப்ப வரும்? முகத்துல ஒருத்தவங்களுக்கு எப்ப வேர்வை வரும்? டென்ஷன் ஆகும்போது, ஹைப்பர் டென்ஷன் ஆகும்போது. பாருங்க, கர்த்தர் சொல்றாரு, இதெல்லாம் பிசாசு உன் வாழ்க்கையில கொண்டு வரான். எதுக்கு உங்களை பாவம் செய்ய வைக்கிறான் தெரியுமா? இன்னைக்கு இருக்கிற நீங்களும் கவனமா கேளுங்க. அன்னைக்கு ஆதாமுக்கு தெரியல, ஏவாளுக்கு தெரியல, இஷ்டம் போல வாழ்ந்துட்டாங்க. பிசாசு சொல்றதெல்லாம் நம்பிட்டாங்க. இன்னைக்கு நீங்களும் நம்பி ஏமாறாதீங்க. பிசாசு உன்னை பாவம் செய்ய வைக்கிற காரணம் என்ன தெரியுமா? ஃபர்ஸ்ட் உன் குடும்பத்துல சண்டை உருவாகும், உனக்குள்ளாக இருக்க திருமணத்துக்குள்ளாக இருக்க பிரிவினை கொண்டு வரணும். ரெண்டாவது, எவ்வளவு கடினமா உழைச்சாலும் நன்மைகள் வராது. மூணாவது, முள்ளும் குறுக்கும் விளையணும். நாலாவது, வெஜிடேரியனே சாப்பிடணும். அது அப்புறமேல. அஞ்சாவது என்னது? Hyper tension. ஆறாவது சாவு. இந்த ஆறுமே பாவத்தினுடைய விளைவு. பாவத்தினாலே மனிதர்களுக்கு வந்த சாபம். ஆனா ஒரு காரியத்தை திட்டமா சொல்லுகிற, இதெல்லாம் உன் வாழ்க்கையில நடக்கணும்னு பிசாசு நினைச்சிட்டு தான் உங்களை பாவத்துக்குள்ளாக கொண்டு போனான். ஆனா ஒரு காரியம் நிச்சயம், இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்பாகவே, ஆமான் அரண்மனைக்குள்ளாக பதவி ஏற்கிறதுக்கு முன்பாகவே எஸ்தர் அவன் ராஜாவுடைய இருதயத்துல பதவி ஏத்துக்கிட்டான். அவன் அரண்மனையில தான் பதவி ஏத்துக்கிட்டான். எஸ்தர் ராஜாவின் இருதயத்துல பதவி ஏத்துக்கிட்டான். அதனாலதான் ஆமான ஈஸியா தூக்கி வீச முடிஞ்சது, எஸ்தரை வீச முடியல. உங்களை பார்த்து சொல்லுகிற, உங்களை பாவத்துக்குள்ளாக பிசாசு கொண்டு போகிறதுக்கு முன்பாகவே கர்த்தர் உனக்காக ஒரு வழியை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நான்காவதாக எஸ்தர் 6ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை வாசிப்போம்.
அந்த ராத்திரியிலே ராஜாவுக்கு நித்திரை வராதபடியினால்,
அந்த ராத்திரியிலே ராஜாவுக்கு என்ன வரலையா?
நித்திரை வர.
எந்த ராத்திரி தெரியுமா? எந்த ராத்திரி தெரியுமா? ஆறாபா நாலாம் வசனத்தை வாசிங்க.
ஆமான் தான் செய்த தூக்குமரத்திலே மொர்தெகாயை தூக்கி போட வேண்டும் என்று ராஜாவிடத்தில் பேசும்படி ராஜா அரண்மனையின் வெளிமுற்றத்திலே வந்திருந்தான்.
எப்போ? அந்த ராத்திரியில. என்னைக்கு உங்களுக்கு உல வைக்கணும்னு ஒரு குரூப் வேலை செய்தோ அந்த ராத்திரியில சில உயர்ந்த மனிதர்களை, சில பதவியில் இருக்கிற மனிதர்களுடைய தூக்கத்தை கர்த்தர் என்ன பண்ணுவார் தெரியுமா? எடுத்துருவார். God will remove sleeps. ஆமான் உள்ள வருகிறான், அவன் வெளியே வாசல்ல தான் இருக்கான். அந்த ராஜாக்கள் தூக்கம் வரலைன்னா சில பல சேட்டைகள் பண்ணுவாங்க. ஆனா இந்த ராஜா என்ன பண்ணாரு தெரியுமா? வாசிங்களே, இரண்டாவது அப்படியே முதல் வசனத்தை வாசிங்க.
கால வர்த்தமானங்கள் எழுதி இருக்கிற நடபடி புஸ்தகத்தை கொண்டு வர சொன்னான். அதை அது ராஜ சமூகத்தில் வாசிக்கப்பட்டது. அப்பொழுது வாசற் காவலாளிகளின் ராஜாவின் 2 பிரதானிகளாகிய பிக்தானாவும் தேரேசும் ராஜாவாகிய அகாஸ்வேருவின் கைபோட பார்த்த செய்தியை மொர்தெகாய் அறிவித்தான் என்று எழுதியிருக்கிறது வாசிக்கப்பட்டது. அப்பொழுது ராஜா இதற்காக மொர்தெகாய்க்கு கனமும் மேன்மையும் செய்யப்பட்டதா என்று கேட்டான்.
அப்பொழுது இதற்காக மொத்தம்
அதற்கு ராஜாவை சேவிக்கிற ஊழியக்காரர், அவனுக்கு ஒன்றும் செய்யப்படவில்லை என்று சொன்னார்.
அல்லேலூயா, அவனுக்கு என்ன பண்ணவில்லை?
ஒன்றும் செய்யப்பட
ஒரு காரியத்தை சொல்றேன், நீங்க எத்தனையோ சில மனிதர்களுக்கு நன்மை செஞ்சிருப்பீங்க. அந்த நன்மைக்கு ஏற்ற பிரதிபலனை சில நேரத்துல கர்த்தர் வரவிடாம தடுத்து வச்சிருப்பார். ஏன் தெரியுமா? என்னைக்கோ ஒரு நாள் ஒரு பேர் அழிவு வரும் பொழுது இந்த நன்மை உன்னை பாதுகாக்கும்படியாக கர்த்தர் தடுத்து வைத்திருப்பார். உடனே நம்ம ஆளுக கர்த்தர் தடுத்து வச்சன உடனே நம்ம ஆளுக, உலகமே அப்படிதான் பிரதர், என்ன நன்மை செஞ்சாலும் யாருக்குமே புரிய மாட்டேது, எவ்வளவோ பாடுபட்ட, ஐயோ நான் அவங்களுக்காக போய் அவங்க கஷ்டப்படும் போது நான் காலா நின்ன, கையா மாறின, ஓடா தேஞ்சேன், அப்புறம் என்ன போனேன்? ஒரு அம்மா என்கிட்ட சொல்லிச்சு, பாலா போயிட்டேன் பிரதர், டீயா காஃபியா பூஸ்டா போன்மீட்டாவா போக மாட்டீங்களா, பாலா தான் போவீங்களா? அப்படி சொல்லுவோம். நான் ஒரு காரியத்தை சொல்றேன் கவனிங்க. நீங்க யாருக்கோ நன்மை செஞ்சிருப்பீங்க, அவங்களுக்கு திருப்பி நன்மை உடனே செய்யாட்டி கர்த்தர் மறைச்சு வச்சிருக்காருன்னு அர்த்தம். ஆமே, கர்த்தர் மறைச்சு வச்சு என்னைக்கு இந்த மொர்தெகாய்க்கு தூக்கு மரம் ரெடி பண்ணாரோ அன்னைக்கு அந்த தூக்கத்தை ராஜா கண்ணுல இருந்து எடுக்கிறார். இன்னைக்கு எனக்கு விரோதமா அவங்க செஞ்சிருவாங்களா, எனக்கு விரோதமா இவங்க செஞ்சிருவாங்களா, நான் பயப்பட அவசியம் இல்லை. கர்த்தாவே எனக்கு கிரியை செய்கிறார், கர்த்தர் எனக்கு கிரியை செய்கிறார். எனக்கு விரோதமா எவ்வளவு பெரிய குழியை வெட்டினாலும், எனக்கு விரோதமா எவ்வளவு பெரிய தீங்குகளை செஞ்சாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு அவனுக்கு முன்பாகவே உனக்காக நான் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறேன். அவனுக்கு முன்பாகவே உங்களுக்கு நன்மைகளை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிற மகனே மகளே, நீ பயப்படாதே.
ஆமென். ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. ஐந்தாவதாக எழும்பி நிற்போம். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 10வது வசனம். ரபாலா தூரபாலா தாரா. எபேசியர் 2:10. ரி கமலா தூரபாலா தாரா.
ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு
நல்ல கிரியைகளை செய்வதற்கு கிறிஸ்து இயேசுவுக்குள் நாம் சிருஷ்டிக்கப்பட்டு
தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம்.
தேவனுடைய கையின் செய்கையில இருக்கிறோம்.
செய்கையாய் இருக்கு.
சொல்லுங்க, நான் தேவனுடைய கை விளையாட்டா இருக்கேன்.
நான் தேவனுடைய
இது என்ன அவன் கை விளையாட்டா இருக்கு அப்படின்றாங்கல்ல, உங்க வாழ்க்கை தேவனுடைய கை விளையாட்டு. அதனால எதிரி பார்த்து வயிறு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏன் உங்களை 4 பேர் வயிறு எறிறான்னு வைங்களேன், நம்ம படுற கஷ்டம் நமக்கு தான் தெரியும். ஆனா வெளியே வந்து பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, அவனுக்கு என்ன அப்படின்னு ஏன் தெரியுமா சொல்றாங்க? உங்க வாழ்க்கை கர்த்தருடைய என்ன விளையாட்டு? கை விளையாட்டு. ஆண்டவர் அப்படியே அழகா உங்களை வடிவு பண்ணிட்டே இருக்காரு, அப்படியே ஒரு வடிவம் கொடுத்துக்கிட்டே இருக்காரு, அப்படியே வளைஞ்சுக்கிட்டே இருக்காரு, உருவாக்கிக்கிட்டே இருக்காரு, முன்னேற்றிக்கிட்டே இருக்காரு.
ஆனா பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ஒண்ணுமே நடக்கல. ஏன்னா அதான் சொல்றது, உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது பக்கத்தில் 10,000 விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. துன்மார்க்கருக்கு வளரும் பலனை உன் கண்களால் நீ அதை பார்த்து.
காண்பாய்.
அல்லேலூயா. உங்களை உயர்த்திக்கிட்டே இருப்பார் மகளே, நிச்சயமா சொல்றேன், உன்னை உயர்த்திட்டே இருப்பார், விடவே மாட்டார். ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு விதத்துல முன்னேறிட்டு இருப்பீங்க. ஏன்னா உங்க வாழ்க்கை தேவனுடைய கையின் செயல்களா இருக்கிறது.
ஆமென்.
சொல்லுங்க, my life is God's hand work.
My life is God's handwork.
சொல்றாங்களே ஹேண்ட் ஒர்க், இந்த பேக் ஹேண்ட் ஒர்க் கையிலேயே செஞ்சது.
அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார்.
எப்ப ஆயத்தம் பண்ணாரா என் வாழ்க்கைய?
முன்னதாக.
அல்லேலூயா. அப்ப எப்ப முன்னதா ஆயத்தம் பண்ணியிருக்கிறார்னா, இந்த இடத்துல வர எபிரேயர் மொழி கிரேக்க மொழி வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, பிஃபோர் டைம் பிகன், காலங்கள் உருவாகிறதுக்கு முன்பாக, உலகமே படைக்கிறதுக்கு முன்பாக உங்க வாழ்க்கைய நல்ல வாழ்க்கைய இருக்கணும்னு கர்த்தர் என்ன பண்ணிட்டாரா? பிளான் பண்ணிட்டாரா. கவனிங்க, கர்த்தர் பிளான் பண்ணிட்டாரா. இப்ப டைம் உருவாகிறதுக்கு முன்பாக கர்த்தர் உங்க வாழ்க்கையை பிளான் பண்ணிட்டார். அது உங்க வாழ்க்கையை பிளான் பண்ணதுக்கு அப்புறம் தான் பூமியை உருவாக்குறார். பூமியை உருவானதுக்கு அப்புறம் தான் மனிதனை உருவாக்குகிறார். மனிதனை ஏதேன் தோட்டத்துல ஆசீர்வதித்தோன்னு தான் பிசாசுக்கு வயிறு வாய் இறைஞ்சு அவன் மனுஷனை பாவத்துக்குள்ளாக கொண்டு போய் மனுஷனை அழிவுக்குள்ளாக கொண்டு போகிறான். அப்ப என்ன அர்த்தம்னா, உங்க வாழ்க்கைக்கு விரோதமா பிசாசு திட்டம் பண்ணுவதற்கு முன்பாகவே உங்க வாழ்க்கை ஏற்கனவே கர்த்தர் என்ன பண்ணி விட்டார்? திட்டம் பண்ணி விட்டார். அதனாலதான் இந்த நல்ல நேரம் கெட்ட நேரம்ன்றதை நம்ம நம்புறது இல்லை. ஏன்னா நம்ம நீங்களும் நானும் நேரத்துக்கு முன்பாகவே காலத்துக்கு முன்பாகவே உருவாக்கப்பட்டவர்கள். நானும் நீங்களும் காலத்துக்கு உள்ள இருக்கிறவர்கள் இல்ல, காலத்துக்கு வெளியே இருக்கிறவர்கள். உலகம் உருவாகிறதுக்கு முன்பாகவே உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லி கர்த்தர் என்ன பண்ணிவிட்டார்? திட்டம் பண்ணிட்டார். அப்போ ஒரு காரியத்தை சொல்றேனே, என்னென்ன விதத்துல பிசாசு உங்க வாழ்க்கையில அழிவுக்குன்னு திட்டம் பண்ணிருக்கோ அத்தனை தோத்து போக போகுது. ஏன்னா your life is already planned.
ஆமென்.
ஏற்கனவே உங்க வாழ்க்கையை கர்த்தர் என்ன பண்ணிவிட்டார்? பிளான் பண்ணிட்டார்.
திட்டம் பண்ணிவிட்டார்.
அல்லேலூயா. சொல்லுங்க, என் வாழ்க்கைய ஏற்கனவே கர்த்தர் பிளான் பண்ணி வச்சுட்டார்.
என் வாழ்க்கைய ஏற்கனவே கர்த்தர் பிளான் பண்ணி வச்சுட்டார்.
நல்ல வாய்களை திறந்து ஜெபம் பண்ணுங்க. Devil's plan will be a failure. ஆமென். பிசாசுடைய திட்டங்கள் என் வாழ்க்கையில தோத்து போகும்.
Devil's plan will be a failure.
வாலிப பசங்க, வாலிப பிள்ளைங்க, உன் வாழ்க்கையை எப்படி அழிக்கலாம், உன் வாழ்க்கையை எப்படி கெடுக்கலாம்னு பிசாசு பலவிதமா பிளான் பண்ணி உன்னை கெடுக்கலான்னு பார்க்கலாம்.
பிசாசுடைய திட்டங்கள் என் வாழ்வில தோற்று போகும்.
உங்க ஆபீஸ்ல இருந்து உன்னை துரத்தலான்னு பார்க்கலாம். உங்க குடும்பத்துல உன் பேரை கெடுக்கலான்னு பார்க்கலாம்.
இயேசுவின் நாமத்தினால் அந்த பிளான் ஃபெயிலியர் ஆவதா.
உன்னை பாவத்தை செய்ய வச்சு உன் அவமானப்படுத்தி உன் தலையை அப்படியே கீழே கொண்டு வரலான்னு பார்க்கலாம். ஆனா ஒரு காரியத்தை கர்த்தர் சொல்லுகிறார், பிசாசுடைய திட்டங்கள் உன் வாழ்க்கையில தோத்து தான் போகும். ஏன்னா அவன் திட்டம் போடுவதற்கு முன்பாகவே கர்த்தர் வேற ஒரு உயர்வான திட்டத்தை, வேற ஒரு நல்ல திட்டத்தை கர்த்தர் ஏற்கனவே, God has already planned a good life for you.
ஆமென், ஆமென்,
God has already planned a good life for you. சொல்லுங்க, God has already planned a good life for me.
ஆமென். God has already planned a good life for me.
தேவன் ஏற்கனவே ஒரு நல்ல வாழ்க்கைய எனக்காக, என் பிள்ளைகளுக்காக, என்னுடைய எதிர்காலங்களுக்காக, பிசாசுக்கு முன்பாகவே எனக்கு ஆயத்தம் பண்ணி வைத்தபடியா, பிசாசுடைய அனைத்து தீய திட்டங்களும் எனக்கு முன்பாக ஜெயம் எடுக்க முடியாது.
தேவன் ஏற்கனவே ஒரு நல்ல வாழ்க்கை எனக்காக, பிள்ளைகளுக்காக, எதிர்காலங்களுக்காக, பிசாசுக்கு முன்பாக ஆயத்தம் பண்ணி வைத்தபடியால், பிசாசோட அனைத்து தீய திட்டங்களும் எனக்கு முன்பாக ஜெயம் எடுக்க முடியாது.
நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ரபலா கலத ரபல தரபா. Devil's plans will be a failure. பிசாசுடைய தீய திட்டங்கள் உங்க வாழ்க்கையில ஃபெயிலியர் ஆகும். கர்த்தருடைய திட்டம் தான் ஜெயம் எடுக்கும். பிசாசுடைய திட்டங்கள் தோத்து போகும். கர்த்தருடைய திட்டம் தான் ஜெயம் எடுக்கும். டிக்ளேர் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. All the plans of the devil will become failure. All the plans of God will become success in my life. என் வாழ்க்கையில எல்லா பிசாசின் திட்டங்கள் தோத்து போகும். எனவே நான் பயப்பட மாட்டேன்.
எல்லா தோற்று போகும்.
எனக்கு விரோதமாய் வருகிற புயல்கள், எனக்கு விரோதமாய் வருகிற அசுத்த ஆவிகள், எனக்கு விரோதமாய் வருகிற தரித்திர ஆவிகள், தோல்வியின் ஆவிகள், பாவத்தின் ஆவிகள் எனக்கு முன்பாக தோல்வி அடைஞ்சுதான் தீரும். ஏன்னா ஏற்கனவே கர்த்தர் எனக்காக திட்டம் பண்ணி விட்டார். நல்ல வாழ்வை திட்டம் பண்ணி விட்டார். ஜெய வாழ்வை திட்டம் பண்ணி விட்டார். உயர்வின் வாழ்வை கர்த்தர் திட்டம் பண்ணி விட்டார். ஹல்லேலூயா.